தனுசுராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்கள். இந்த காலகட்டங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உச்சநிலையில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து உண்டு. அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் குறைந்து மறைந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் எளிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று திகழக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் உச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களில் பணவரவுகளை வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சிறிதளவான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிக அளவில் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் அதிக அளவிலான உழைப்பை போட வேண்டியிருந்தாலும் கூட அதைவிட அதிக அளவிலான நற்பலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக எளிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. அதிக அளவிலான காரிய தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளுக்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் உண்டு. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற தோஷமற்ற கிரகமான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சநிலையில் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். சூரியனின் அமைப்பு காரணமாக அதிக அளவில் உடன்பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கருத்து மோதல்கள் கசப்பான நிகழ்வுகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தந்தை தந்தை சார்ந்த உறவுகளிடம் சிறப்பு வாய்ந்த நல்லபல ஒற்றுமை அதீதமாக ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் வித்தைக்கு நாயகனாக இருக்கக்கூடிய புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்று சுபத்துவ பாதையில் சூரிய புதாதிபத்யோகத்தை பஞ்சமஸ்தானத்திற்குள் பலமாக ஏற்படுத்துகிறார். எனவே தனுசுராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களின் கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. உயர்கல்வி சாதகமாக அமையும். எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பான இனிமையான மகிழ்ச்சியான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் செவ்வாய் தன்னுடைய இறுதி பயண காலகட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் விலகும். ஏனெனில் எல்லாவிதமான பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் கனக்கச்சிதமாக சாதுரியமாக கையாளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த தருணத்தில் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களுடன் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள் அவமானங்கள் போன்றவற்றை தவிர்க்க முடியும் என்பதை செவ்வாய் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக அறிவுறுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அலைச்சல்கள் சற்று அதிகரித்தாலும் வருமானங்களும் லாபங்களும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் நிறைவையும் இனிமையையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் நல்லபல திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற முழுமையான சுபகிரகமான குரு அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதனான குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். பதினொன்றாம் தேதியன்று ராசிக்கு ஆறாம் இடத்தை விட்டு நீங்கி உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் குரு நுழைவது என்பது தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக அமைந்துள்ளது. பிரம்மாண்டமான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய ஆற்றல்களையும் சக்திகளையும் வல்லமைகளையும் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் கஷ்ட நஷ்டங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகும். அதுமட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதி சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சங்கடங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அபரிவிதமான திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பிரம்மாண்டமாக குருவாரி வழங்குகிறார். எனவே உங்களுக்கு இருக்கின்ற அதிக அளவிலான கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் இனிதாக எளிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் முதல்தர அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவவிடாமல் துல்லியமாக நன்கு திட்டமிட்டு சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வதால் அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய உருவாக்கிக் கொள்ள முடியும் என்பதில் துளி அளவும் மாற்றுகருத்து இல்லை.
குருவால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவுகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். சிறிதளவான விஷயங்களுக்கு கூட மிகப் பெரிய அளவிலான அலைச்சல்களையும் சுமைகளையும் உழைப்புகளையும் செலுத்த வேண்டிய நிலையில் நல்லபல மாற்றங்கள் ஏற்பட்டு இனி எல்லாவிதமான பணிகளையும் கனகச்சிதமாக செம்மையாக எளிதாக செய்து முடிக்க முடியும் என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை மிகப்பெரிய அளவில் நிறைந்து காண முடியும். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. அதிக அளவிலான உங்களுடைய மகிழ்ச்சியை சந்தோஷத்தை மன நிம்மதியை பாதித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த பணிகளில் நல்லபல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் முழுமையாக உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து மோதல்கள் கசப்பான நிகழ்வுகள் சங்கடமான நிகழ்வுகள் இந்த குருவின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே விலகுகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நல ஆரோக்கியத்தில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சங்கடங்கள் விலகி உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் பரிபூரணமாக அபிவிருத்தி அடைவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நேரத்தில் குரு உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். பிரம்மாண்டமான கடினமான சிரமங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் என எல்லாமே நீங்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் எளிதாக இனிதாக நிறைய கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு மற்ற ராசிகாரர்களை விட கூடுதலாகவே முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமாக வாரி வழங்குகிறார். நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்ற நீங்கள் விரும்பியபடியே நல்ல வரன் கிடைத்து கல்யாணவரம் குழந்தை பாக்கியம் என பல்வேறு விதங்களான நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்த வாய்ப்புகளும் யோகங்களும் துளியளவான சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக திகழ்கின்ற சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் நுழைந்துள்ளார். ஆனாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சனிக்கு வலிமை வாய்ந்த இடமான தைரியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியுடன் சேர்க்கை பெற்று ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று கருதக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்து நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சர்ப்பகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான கடினமான சிரமங்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற உத்தியோகம் ரீதியான காரியங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் கிடைக்கும். பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் செல்வாக்கு அதிகரித்தல் உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைத்தல் என பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த காலகட்டத்தில் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ராகுகேது மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கும்.
நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எளிதாக உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பொறுப்புகளை நன்கு உணர்ந்து அறிந்து தெரிந்து நீங்கள் திட்டமிட்டு செயல்படப்போவதால் உங்களுக்கு அதிக அளவில் வரக்கூடிய நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்களை விளக்கி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான வளர்ச்சிகளுக்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை வந்து சேருகிறது. சனியும் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கு விலை பொருள்களுக்கு சந்தையில் லாபகரமான நல்ல விலை கிடைக்கும். உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் பெயர் புகழ் லாபம் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் மிகப்பெரிய புகழ் பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டு சிறப்பான முறையில் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது. சந்திரன் இந்த காலகட்டத்தில் வளர்பிறை சந்திரனாக பயணிப்பதால் நிச்சயமாகவே நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களும் நன்மைகளும் உண்டு. இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள், பிரச்சனைகள் விலகும்.